வைகாசி விசாகம் என்பது முருகக் கடவுள் அவதரித்த நாளாகும். புத்த பெருமான் பிறந்ததும் ஞானம் பெற்றதும் இந்த வைகாசி விசாகத்திலேயே ஆகும். இந்நாளிலேயே நம்மாழ்வாரும் பிறந்தார். மக்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாம் ஒரு இராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மையை விளக்குதலே இந்நாளின் கருத்தாகும். 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக திருநாளின் முக்கிய அம்சமாக மீன்களாக மாறிய ரிஷி புத்திரர்களுக்கு சாப விமோசனம் தரும் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடைபெறுகிறது. வசந்த காலத்தின் ஆரம்ப மாதமான வைகாசி மாதத்தில் வருகின்ற விசாக நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகிறது. இந்நாளிலே 6 நட்சத்திரங்கள் ஒருங்கு சேர்ந்தது என்றும் இதனாலேயே முருகக் கடவுள் 6 முகங்களுடன் காட்சி அளிக்கின்றார் என்பதும் ஐதீகமாக காணப்படுகிறது. வைகாசி விசாகம் முருகனின் அவதார நாளாக கொண்டாடப்படுகிறது. அத்துடன் யம தர்மராஜனின் அவதார தினமாக கருதப்படுகிறது. எனவே இந்நாளில் விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்வதால் நோய் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. மகாபாரதத்தின் வில் வீரனான அர்ஜுனன் பாசுபத ஆயுதத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாள் வைகாசி விசாகமாகும். திருமழப்பாடி எனும் ஊரில் சிவபெருமான் மழு ஏந்தி திருநடனம் புரிந்ததும் இந்நாளிலே. 12 ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் பிறந்த தினமும் இந்நாளே ஆகும். சோழ சக்கரவர்த்தி ராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருநாளில் நடத்தும் நாடகக் கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கிட ஆணை ராஜேந்திர சோழன் பிறப்பித்து இருந்ததாக தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கல்வெட்டு செய்தி ஒன்று குறிப்பிடுகிறது.